இன்றைக்கி நாம் பச்சை பட்டாணியும் காளானும் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக அதே சமயம் ரொம்ப ஈஸியாக காளான் கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் இன்றைக்கி கிரேவியில் சேர்க்குறதுக்காக மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து காஞ்ச பட்டாணி எடுத்து நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 75 கிராம் தேங்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் 2 பழுத்த தக்காளி பழம் எடுத்து அதையும் நல்லா குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். தேங்காவை குட்டியாக வெட்டி மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் நான் பொரிகடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கசகசா இருந்தால் கூட இதுக்கு பதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்து பொரிய விட்டுருங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்து நல்லா பழமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா குலைவாக மசிஞ்சு வெந்து வரணும். அந்தளவுக்கு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கிறலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பட்டாணி வந்து ஒரு 20% மட்டும் இந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடட்டும். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. குழம்பு மசாலா பொடி ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கங்க. கரம் மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க பொடி சேர்க்கும்போது. இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துற வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு பச்சை பட்டாணி வந்து நல்லா வெந்து வரணும். அதே மாதிரி சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு பச்சை மணமும் போய் வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. பச்சை பட்டாணி ஒரு 3/4 பதம் வெந்துருச்சு. மசாலா வாடெல்லாம் போயிருச்சு. இப்போ வந்து நான் காளான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 200 கிராம் காளான் எடுத்திருந்தேன். இதோட மேல் தொலியை நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறமா உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வெட்டி வச்சுருக்கேன் சைஸ் பண்ணி. இப்போ இதை வந்து உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மசாலாவில் படுற மாதிரி பரட்டி விட்டுக்கிறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ காளானுக்கு மட்டும் சேர்த்துட்டு மறுபடிக்கும் கொஞ்சம் பெரட்டி நல்லா இதை வேக வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காளான்லேருந்து தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் போல் மிக்ஸி ஜார் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடிக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா கொதித்து சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து கொஞ்சமாக இதோட டேஸ்ட்டை கூட்டி தரதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெள்ளைத்தூள் சேர்த்துக்கங்க. ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பட்டாணி காளான் கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக சுவையாக மணமாக தயாராகிருச்சு. பாருங்கள் இதோட டெக்ஸ்சரை எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. ஃபைனலாக இதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை தூவி கலந்து சர்வ் பண்ணோன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் நம்மளோட கிரேவி. காளான் வாங்கினீங்கன்னா ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி பட்டாணி சேர்த்து கிரேவியாக வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா டெம்டிங்காக கலர்ஃபுல்லாக இருக்குது. சூடாக சோறு போட்டு அதுக்கு மேலே இந்த கிரேவியை ஊற்றி விரவி சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, பரோட்டா, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லா டிஃபன் ஐட்டத்து கூடவும் பக்காவான காம்போவாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.